உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
இல்லைங்கய்யா, எனக்கு ஒன்று சொல்லணும். மீனாட்சி முத்தழகோட பொண்ணு.
இன்றைக்கான எபிசோடில் தனம் கற்பகத்துக்கிட்ட நான் இந்த உண்மையை சொல்ல தான் போகிறேன், இந்த அஞ்சலி பண்ண துரோகத்துக்கு அவளோட முகத்திரை கிளிக்க தான் போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கற்பகம் வேண்டாம் எவ்வளோ தடுத்தியும் தனம் வந்து அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. இங்கே எல்லாருமே வீட்டில் ஏலகரிக்கு சந்தோஷமாக கிளம்பிட்டு இருப்பாங்க. பூமி வந்து தனத்தை பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா, அவங்க ஃபேஸே சரியில்லை, நேற்று நடந்த பிரச்சனையில் கொஞ்சம் உறுத்தல் இருக்குது, ஆனால் நாங்கள் முழுசாக நம்பிக்கை போகல, எங்கள் அம்மா நம்பணும் ஒருத்தவங்க நானும் நம்பணும்னு சொல்லி சொல்கிறாங்க. தனம் வந்து உண்மையாக சொல்ல நான் அவங்கள்ட்ட ஒன்றும் சொல்லணும், எது பிரச்சனைன்றாங்க. ஆமாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இந்த உறவை முறிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. முத்தழகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, நேற்று குழந்தைய தூக்கிட்டு பிள்ளைங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லை, வேறு ஏதாவது தப்பாக கையில் கொடுத்துட்டீங்களா தான் பயமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொர்ணமும் நீ யாருக்காக வேண்டி பயப்படுற, உனக்கு என்ன தோணுதோ அது உண்மையை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு வந்து நம்ம தனம் சொர்ணம் சொல்லிட்டு இருக்காங்க. தனத்துக்கு அப்போ டாக்டர் சொன்னது ஞாபகம் வருது, முத்தழகு குழந்தை தான் மீனாட்சி, சேகர் குழந்தை தான் சரவணன் சொன்னது ஞாபகம் வருது. தனம் அந்த உண்மையை சொல்லுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத இனி வேறு எபிசோட ஃபுல்லாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.